இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.2ல் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? எஸ் ஈக்குவல் சதுரம் கமா செவ்வகம் கமா வட்டம் கமா சாய் சதுரம் முக்கோணம் எனில் பின்வரும் எஸ்ஸின் உட்கணங்களின் உறுப்புகளை பட்டியலிடுக. இப்போ நமக்கு எஸ் என்ன கொடுத்துட்டாங்க? நமக்கு 5 உறுப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து எஸ்ஸுக்கான உட்கணங்களுடைய உறுப்பு வந்து 4 சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளை ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். 4 சம பக்கங்களை உடைய வடிவங்களின் கணம். சரிங்களா? நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? சதுரம் கொடுத்துருக்காங்க, செவ்வகம், வட்டம், சாய் சதுரம், முக்கோணம் கொடுத்துட்டாங்க. இதில் சம பக்கம் உடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சதுரம், 4 பக்கமும் சமமாக இருக்கா? அடுத்து சாய் சதுரம், சாய் சதுரமும் 4 பக்கமும் சமமாக இருக்கும். சரிங்களா? செவ்வகம் நமக்கு 2 பக்கம் மட்டும்தான் சமமாக இருக்கும், 4 பக்கம் சமம் வராது. அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன? சதுரமும் சாய் சதுரமும். சரிங்களா? அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஆரங்களை உடைய வடிவங்களின் கணம். இப்போது ஆரம் அப்படின்னாலும் நமக்கு வட்டத்துக்கு மட்டும்தான் ஆரம் வரும். இப்போ வட்டத்தில் பாதி விட்டம், விட்டத்தில் பாதி ஆரம். இது நமக்கு எதில் வரும்? வட்டத்துக்கு மட்டும்தான் வரும். மற்ற சதுரமோ செவ்வகமோ இல்லை முக்கோணமோ வேறு எதுக்குமே நமக்கு ஆரம் கிடையாது. அப்போது ஆரங்களை உடைய வடிவங்களின் கணம் என்ன? வட்டம் மட்டுமே. சரிங்களா? அடுத்து பாருங்கள். உட்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரியாக உடைய வடிவங்களின் கணம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? இப்போ உட்கணத்தில் வந்து நமக்கு என்ன இருக்கணும்? கூடுதல் 180 டிகிரி இருக்கணும். இப்போது சதுரம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன? இப்போ 4 பக்கம் வருதா? இப்போ சதுரத்துக்கு உட்கணங்களுடைய கூடுதல் என்னவாக இருக்கும்? 360 டிகிரியாக இருக்கும். சரிங்களா? அதே போல் செவ்வகமும் நமக்கு 4 பக்கம். இப்போ 4 பக்கம்னும் போது 360 டிகிரியாக தான் இருக்குமே. அதே போல் சாய் சதுரம் எல்லாத்துக்குமே நமக்கு உள்ள ஃபஸ்ட்டு பாருங்கள் 60 டிகிரி எடுப்போம். இப்போ கால், அரை, இப்போ முக்கால், முழுசாக அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு 360 டிகிரி மட்டுமே முடியும். முக்கோணம் மட்டும்தான் பாருங்கள் 3 பக்கம் இருக்கா? 60, 120, 180. சரிங்களா? அடுத்து 4 பக்கம் வரும்போது நமக்கு 320 வந்துடும். அப்போ 180 டிகிரி எதுக்கு வரும்? முக்கோணத்துக்கு மட்டுமே வரும். சரிங்களா? ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். 5 பக்கங்களை உடைய வடிவங்களின் கணம். ஃபஸ்ட்டு சதுரத்துக்கு 4 பக்கம்தான், சாய் சதுரமும் 4 பக்கம்தான், முக்கோணத்துக்கு 3 பக்கம், செவ்வகத்துக்கு 4 பக்கம். எதுக்குமே நமக்கு 5 பக்கம் கிடையாது. அப்போது இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா வெற்று கணம். சரிங்களா? இப்படி மட்டும் போட்டால் போதும், நமக்குள்ளே எதுவுமே வராது. சரிங்களா?